Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை சிந்துமுந்துறையில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கிய திமுகவினர் தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை சந்திப்பு சிந்துமுந்துறை பகுதியில் பனிரெண்டாவது வார்டு கழக செயலாளர் மேகை செல்வம் அவர்களின் ஏற்பாட்டில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ் அவர்களின் தலைமையில் கழக மூத்த முன்னோடி ஐஸ் முருகன் அவர்கள் கழக இருவண்ண கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
அதான் கிட்ட போய் போடுங்க. கிட்ட கிட்ட போய்
போடுங்க போடுங்க.
டாக்டர் புகழ், தலைவர் கலைஞருடைய புகழ், தலைவர் கலைஞருடைய புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞருடைய புகழ், தமிழின தமிழின தலைவர் டாக்டர் கலைஞருடைய புகழ், தமிழினத்தின் தலைவர், தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர், தமிழினத்தின் டாக்டர் கலைஞர்.
இந்த நிகழ்வில் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு வட்ட செயலாளர் மேகை செல்வம், மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ், பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி உள்ளிட்ட கழக முன்னோடிகள் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன், அரசு வழக்கறிஞர் கந்தசாமி, மூன்றாவது வார்டு கழக செயலாளர் சிந்து முருகன், பதினாலாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் பி பி ராஜா, வட்ட பிரதிநிதி சுந்தர் வேலன், பழக்கடை சங்கரன் கணேசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பொன் தங்கராஜ், சேகர், மகாலிங்கம் தளவாய், மாநகர விவசாய அணி துணை அமைப்பாளர் குண்டு பாண்டியன், மாவட்ட கழக செண்டு நைனா கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைவர் கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தியதோடு அவரது பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.